வித்யாவை புடிச்சா ராகுல் மட்டும் இல்ல, ஆராதனாவும் எப்படி என் கைக்கு வந்துருவா. ஆனா இப்ப அந்த வித்யா எங்க இருக்கானே தெரியலையே.
எனக்கு என்னமோ இவன் நம்ம கிட்ட மாட்டின விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் இன்னும் ஃபோன் பண்ணாம இருக்கா.
நானும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சார். ஆனா அதுக்காகலாம் நம்ம சும்மா இருக்க முடியாது.
டேய் ராஸ்கல், எவ்வளவு தைரியம் உனக்கு?
ஏய், கையெடு.
என் பொண்டாட்டிய பார்த்து ஜாட காட்டுற?
ஏங்க ஏங்க விடுங்க, சொன்னா கேளுங்க, விடுங்க விடுங்க அவரை,
ஏய், நான் எதுவும் ஜாட காட்டல. நீயா தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காத, கையெடு.
டேய் நான் லூசாடா நானு?
சொல்றேன்ல. ஏங்க கோவப்படாதீங்க,
என்னடா தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
அம்மா
விடுங்க.
நான் பார்த்தேன், நீ என் ஒய்ஃப தப்பா பார்த்த, தப்பா ஜாட
ஏங்க இங்க பாருங்க,
சொல்றேன்ல, ஏய்
வாங்கல,
காட்டினடா.
கையெடு.
நான் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், சும்மா விட மாட்டேன்டா.
இல்லைன்னு சொல்றேன்ல,
என்ன சத்தம் இது?
தெரியலையே,
எங்க போக பாக்குற?
தேவையில்லாம
வாங்க போய் பார்க்கலாம்.
இவனை பாத்துக்கோங்க.
எதுக்குடா பார்த்த?
முதல்ல கையெடு.
ஏங்க விடுங்க, சொன்னா கேளுங்க, கையெடுங்க.
ஏய் இங்க பார், இவ்வளவுதான் உனக்கு மரியாதை. கையெடுறா, நான் போகணும்.
ஒழுங்கா உண்மையை ஒத்துக்க, இல்ல உன்னை
ஏங்க
ஏய்,
சும்மா விட மாட்டேன்.
விடுங்கங்க, இவ்வளவு தூரம்
நான் யாருன்னு தெரியாம விளையாடிட்டு இருக்க.
டேய் யாரா நீ?
சொல்றேன்ல, விடுங்க விடுங்க
நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா எனக்கு என்னடா, பெரிய கொம்பனா நீ? நீ என் பொண்டாட்டிய பார்த்து தப்பு தப்பா ஜாட காட்டுற.
விடுங்க, ஏங்க விடுங்கங்க,
ஏய், சொன்னா கேட்க மாட்டல்ல.
விடுங்க
என்ன பிரச்சனை?
விடுங்க.
என்ன பிரச்சனை சார்? எதுக்கு இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
சட்டையை விடு.
முதல்ல கையெடுங்க.
இந்த ராஸ்கல் என் பொண்டாட்டிய பார்த்து தப்பு தப்பா ஜாட காட்டுறா மேடம்.
ஏய் விடு என்ன.
கேட்டா இல்லைன்னு சொல்றா மேடம்.
ஏய்
விட்டா இவன் ஓடிடுவா மேடம். தயவு செஞ்சு போலீஸ்க்கு கால் பண்ணுங்க மேடம்.
ஹலோ, நாங்களே போலீஸ் தான், என்னன்னு சொல்லுங்க.
இவன் என்கிட்ட தப்பா செய்கை காட்டினான், இவனை புடிச்சு ஜெயில போடுங்க சார்.
ஏமா.
திரும்ப. செக்யூரிட்டி சர்வீஸா? ஏய், உன்கிட்ட தான் கேக்குறேன், செக்யூரிட்டி சர்வீஸா?
ஏண்டா உனக்கு பேச வராதா?